அருமை பிரகாசம் எனும் நான் நிதியமைச்சர் அருமை பிரகாசம் கடத்தப்பட்ட நிலையில் தமிழக அரசுகளில் மாபெரும் திருப்பம் திரும்பி வர வரைக்கும் எனக்காக நீ இவ்வளவு பத்து ரூபா பாத்துக்க முடியுமா

இந்த தெளிவா நிதானமா முடிவு எடுக்கணும் சரக்கு தான் கற்பனையில வாழ்ந்துட்டு பேசாம தூக்கிலாம் குரு கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாக வாழ பொண்ணுங்களோட தானே நிம்மதியாக வாழ முடியும் கல்யாணம் பண்ணால் நிம்மதியா வாழவே முடியாது சூப்பர் மாமா